அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில கடகம் ராசிக்கு ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒரு பொது பலனாக பார்க்கலாம். இந்த பொது பலன் என்பது கோச்சார கிரகங்களின் அடிப்படையில சொல்லக்கூடியது. இது வந்து எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு இந்த மாசம் பாசிட்டிவா இருக்கும், எந்த விஷயம் நெகட்டிவா இருக்கும், எந்தெந்த விஷயத்துல நம்ம கவனமாக இருக்கணும், எதெல்லாம் தவிர்க்கலாம், எந்த கடவுளை கும்பலாம் இந்த மாசம் பெஸ்டா இருக்கிறதுக்கு என்பதை பற்றிய ஒரு ஓவர் வியூ தான் இந்த பொது பலன் என்பது. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பாத்துங்க, இந்த கோச்சார கிரகங்களுடைய அமைப்பை இந்த சார்ட்ல எழுதி போட்டிருக்கோம் பாருங்க. இப்போ முக்கியமா இந்த மாதத்துல நிறைய பாசிட்டிவ் இருக்கு. ஒரு பக்கம் அஷ்டமத்து சனி நடக்குது. அஷ்டமத்து சனியோட கஷ்டங்கள்லாம் நிறையவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுவும் இருக்கும். ஆனா அதை சமாளிக்கக்கூடிய விதமாகவும் இந்த மாசம் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லது நடக்கும். எந்தெந்த விஷயம் எல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எந்த விஷயம் நெகட்டிவா இருக்கு, அதெல்லாம் எந்த விஷயத்துல நம்ம கொஞ்சம் கவனமாக கடக்கணும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டாலே நம்ம வாழ்க்கையில பெரிய பிரச்சனை எல்லாம் விழமாட்டோம். அதாவது ஒவ்வொரு வருஷமும் நம்ம ஆரம்பிக்கும் போது என்னமோ பிரம்மாண்டமா தான் ஆரம்பிக்கிறோம், நல்லது நினைச்சுதான் ஆரம்பிக்கிறோம். ஆனா முடியும் போது என்ன நடக்குது? பல சோகங்கள், பல வேதனைகளோட தான் முடியுது. வருடங்கள் போய்கிட்டே தான் இருக்கு, மாறிக்கிட்டே தான் இருக்கு. சில பேருடைய வாழ்க்கை தான் மாறுறதே இல்லை, அப்படியே தான் இருக்கும். பாத்தீங்கன்னா என்ன காரணம்? நம்மளுடைய விதி தான் காரணம். அதாவது நம்மளுடைய கர்மா தான் நம்மளுடைய வாழ்க்கை தேக்க நிலையில் இருப்பதற்கும் உயர் நிலையில் இருப்பதற்கும் முக்கியமான காரணம். இப்போ இந்த அஷ்டமத்து சனி ஒருத்தருக்கு நடக்குது அல்லது ஏழரை சனி ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னாக்க நம்மளுடைய பாவ கர்மாக்கள்லாம் கழியக்கூடிய காலகட்டத்துல இருக்கிறோம்னு அர்த்தம். சோ அந்த அடிப்படையில கடகம் ராசி நண்பர்கள் பாவ கர்மால கழியுது ஒரு பாசிட்டிவ் இதுதான். ஒரு மனிதனுக்கு அவனுடைய கர்மா கழியும் போது, கெட்ட கர்மாக்கள்லாம் கழியும் போது மட்டுமே நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்பதான் அவருடைய திறமையை அவங்க உணர்வாங்க. நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்குமே மறைந்திருக்கக்கூடிய திறமைகள் நிறைய இருக்கும். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கு. அந்த திறமை எப்ப தெரியும், எப்ப வெளிப்படும், எப்ப ஜெயிக்கும், எப்போ அது சக்சஸ் பாயிண்ட்டுக்கு வரும் அப்படின்னாக்க உங்களுடைய கெட்ட கர்மாக்கள்லாம் கழியும் போதுதான். அது வரலும் நமக்கு நல்லது தெரியாது, கெட்டது எதுன்னு தெரியாது. கெட்டதுல போய் விழுந்துட்டே இருக்க வேண்டியதுதான். நல்லது நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு கெட்டதுலதான் விழுந்துகிட்டு இருப்போம். ஆனா ஒவ்வொரு இடத்துலையும் ஏமாற்றங்களை சந்திச்சுட்டே இருப்போம். இதுக்கு மேல ஏமாறக்கூடாதுன்னு நினைச்சாலையும் நம்மளுடைய கர்மா கழியாத பட்சத்துல அந்த கெட்டதுலதான் போய் விழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுதான் அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, இந்த மாதிரி காலகட்டத்தில் ஏற்படக்கூடியது. பட் இந்த கர்மா கழியறதுக்கு இந்த அஷ்டமத்து சனி, சனி பகவான் ஒரு காரணமாக இருக்கிறார்ன்றதுல பாசிட்டிவ். சரி, இப்ப மாத பலன்களுக்கு நம்ம வரலாம். இப்ப இந்த மாசத்தை பொறுத்தவரையும் பாருங்க, சூரியன் இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் உங்க ராசிக்கு ஆறாம் பாவகத்துல இருக்கிறாரு.
ஜனவரி பதினஞ்சாம் தேதி வரலும். அதே போல செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம் வருதுங்களா, அது ஒரு பாசிட்டிவ். பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அதே போல ஐந்துக்குரியவன் ஆறாம் பாவகத்தில் இருக்கிறாரு. சோ செவ்வாய் சூரியன் ஆறாம் பாவகத்துல சேர்ந்து இருக்கிறது ஒரு பாசிட்டிவ். என்ன அப்படின்னாக்க, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். புதிதாக வேலை தேடுறீங்கனாக்க, இத்தனை காலமாக வேலை இல்லை, வேலையில பிரச்சனையோடு இருக்குது அப்படின்னாக்க உங்களுக்கு அந்த வேலை தொழில் ரீதியான குறிப்பா உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும், இழுபறிகள் நீங்கும். வேலை தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். அதே போல பிசினஸ் பண்றீங்க அப்படின்னாலையும் இந்த காலகட்டத்துல வருமானம் திடீர்னு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே போலவே சிறு தூர பயணங்கள் செய்து வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்க, அதாவது குறிப்பா அலைச்சலோடு பணி செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே சேல்ஸ், மார்க்கெட்டிங், டிராவல்ஸ் நடத்துறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, வெஹிக்கிள் டிரைவரா இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க ஒரு கூடுதலான வருமானம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு கடனை அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்தவரை கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் கொஞ்சம் இருக்கு. இந்த குருவும் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. பத்தாம் பாவகத்துல இருந்த குரு வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. வழக்குகள்ல இருக்கீங்க, டிவோர்ஸ் கேஸ்ல இருக்கு அல்லது சொத்துக்கள் தொடர்பான கேஸ்ல இருக்குன்னா கூட இந்த நேரத்துல உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். தொழில் சம்பந்தமாக சில பேர் வந்து கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும். சோ அதுல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. ஏன்னா ஒரு பக்கம் அஷ்டமத்து சனி என்பதே கடனை கொடுக்கும்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரை தொழில் ரீதியாக பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள் கடன் வாங்கி தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுல அதிகமாக அகலக்கால் வைக்காதீங்க. பிள்ளைகள் தொடர்பாக செலவுகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏன்னா உங்க ராசிக்கு விரையாதிபதியாக வரக்கூடிய புதன் வந்து ஜனவரி ஏழாம் தேதி வரலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. புதன் ஐந்தாம் பாவகத்தில் இருக்கும்போது பிள்ளைகளுக்காக நீங்க செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குலதெய்வ கோவில் வழிபாடு செய்வீங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தை பொறுத்தவரையில உண்டு. ஏன்னா சுக்கிரனும் அங்கதான் இருக்கிறாரு. சோ உங்களுக்கு வந்து சுக்கிரன் இருக்கிறது பெரிய பாசிட்டிவ். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலாம் அதிபதியாக வரக்கூடியவர் திரிகோணத்துல இருக்கிறது நல்லது. மேலும் பதினொன்னாம் பாவகத்தை தன் வீட்டையே பாக்குறாரு. அந்த அடிப்படையில லாபங்கள்லாம் வரும். தொழில் ரீதியாக லாபங்கள் கண்டிப்பாக வரும். அது எந்த தொழில் செஞ்சாலும் சரி, நீங்க கடந்த மாதத்தை விட பரவாயில்ல, பிசினஸ்ல ஓரளவுக்கு அச்சீவ்மெண்ட் ஆயிருக்கு, சேல்ஸ்ல ஓரளவுக்கு டார்கெட் அச்சீவ் பண்ணி அந்த ஏர்னிங்ஸை நீங்க எடுத்திருப்பீங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் அது ஒரு பாசிட்டிவ் தான். அடுத்தது இந்த புதனை பொறுத்தவரை ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகள் தொடர்பான செலவுகள், பிள்ளைகளுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு அதற்கு மருத்துவ செலவு செய்யலாம். அது வந்து ஜனவரி ஏழு வரலும் தான். அல்லது சில பேருக்கு வந்து தேவையற்ற கருத்து வேறுபாடு, வளர்ந்த பிள்ளைகளாக இருக்காங்கன்னா அவங்களோட தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. புதனை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க ஜனவரி ஏழாம் தேதி உங்களுக்கு ஆறாம் பாவகத்துக்கு வந்துடுறார். மறைந்த புதன் நிறைந்த லாபத்தையும் கல்வியையும் தரக்கூடியவர். அந்த அடிப்படையில புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்லது. ஏன்னா இன்னொரு மறைவு ஸ்தானாதிபதி தான் பன்னிரெண்டாம் அதிபதி இங்க ஆறாம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். தொலைதூர பயணங்கள் சில பேருக்கு ஏற்படும். வேலையில வந்து இடமாற்றத்துடன் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தை விட்டு சில பேருக்கு வந்து வெளியூருக்கு வெளிமாநிலத்துக்கோ சென்று பணிபுரியக்கூடிய சூழ்நிலையோ, அல்லது அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு கொஞ்ச நாள் ஒரு டெபுடேஷன் மாதிரி போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலையோ, அல்லது உங்க வாழ்க்கை துணையுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அவர்களுடன் இருந்து சற்று விலகி இருக்கக்கூடிய சூழ்நிலையோ இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கெல்லாம் ஏற்படும். உங்க சுய ஜாதகத்தின்படி அட்டமாதிபதியோட தசாபுக்தி நடக்குதுன்னா அது கன்ஃபார்மா நடக்கும். ஏதோ ஒரு வகையில பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏன்னா சூரியனை பொறுத்தவரையிலும் ஜனவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்துடுறாரு. இரண்டுக்குரியவன் ஏழாம் இடத்துல இருக்கிறது, தன் வீட்டுக்கு ஆறாம் வீடாக வரக்கூடிய ஏழாம் பாவகத்துல சூரியன் இருக்கும்போது உங்களுடைய வாக்கை தவறாக புரிந்து கொள்வார்கள். குடும்ப உறவுகள், குறிப்பா வாழ்க்கை துணைவருடைய உறவு வகையில சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். அல்லது நீங்க அவங்களுக்கு சில கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை, வாழ்க்கை துணைவருக்கே கூட கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அவருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு நீங்களா அதற்கு நீங்க செலவு பண்ணலாம். சில பேருக்கு அவருடன் கருத்து வேறுபாடுகள், கோபம், டென்ஷன் இதெல்லாம் வரும். ராசிக்கு ஏழாம் இடத்துல உங்களுக்கு வந்து சூரியன் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்க பேசிக்கலாவே வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கும் கணவன் மனைவிக்குள். அந்த ஆர்கியூமெண்ட்ஸை தவிர்த்துருங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த சனியோட பார்வையும் ரெண்டாம் பாவகத்துக்கு வருது. ரெண்டுக்குரியும் தன் வீட்டுக்கு ஆறாம் வீட்டுல மறையும் போது எக்ஸ்பென்சஸ் அதிகமாகும். ஏதோ ஒரு வகையில ஃபேமிலி எக்ஸ்பென்சஸ் தான் அதிகமாகும். ஒரு பக்கம் வருமானமும் வரும், அதே சமயத்துல விரயங்களும் அதிகமாக இருக்கும். சுப விரயமா பண்ணிடுங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த இரண்டாம் அதிபதி ஏழாம் பாவகத்தில் இருக்கும்போது வாக்கில் கவனம் செலுத்திக்கணும். நீங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கும். நீங்க பாசிட்டிவா தான் நினைக்கிறீங்க, ஆனா நெகட்டிவா சில விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுதான் சொல்றேன். சில விஷயங்கள் நீங்க நெகட்டிவா நினைச்சீங்கன்னா அது பாசிட்டிவா நடக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரை இதுதான் முக்கியமான ஒரு சூட்சுமம்னு வச்சீங்களேன். நீங்க ஒண்ணு நினைச்சுக்கிட்டு போவீங்க, இவங்களால நமக்கு ஆதாயம் வரும், மகிழ்ச்சி வரும், சந்தோஷம் வரும்னு நினைப்பீங்க. ஆனா வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னாக்க அவங்களால பாதிப்பு தான் வருது. நாம ஒண்ணு நினைச்சா அங்க ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமா இருக்குங்க. அது வந்து எல்லா விஷயத்திலையும் நான் சொல்றேன். உறவுகளோட நீங்க சந்திக்கக்கூடிய உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்ல அவங்க கூட பாத்தீங்கன்னாக்க நீங்க யாரெல்லாம் பாசிட்டிவா நினைக்கணுமோ அவங்களாம் உங்களுக்கு நெகட்டிவா தெரிவாங்க. யாரெல்லாம் நெகட்டிவா நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அவங்களாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், அல்லது அவங்க உங்களுக்கு பாசிட்டிவா சப்போர்ட் பண்ணலாம். அதுதான் இந்த மாதத்துல முக்கியமா நடக்க போகக்கூடிய ஒரு விஷயம். சனி பாருங்க, சதயம் இரண்டாம் பாதத்துல இருக்கு. சதயம் இரண்டாம் பாதத்துல இருக்கும்போது பூசம் நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் கடுமையான மன உளைச்சல்கள்லாம் ஏற்படும். அது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அவங்களுக்கு ஏப்ரல் மாசம் வரலும் இந்த சதய நட்சத்திரத்தை இந்த சனி பகவான் தாண்டக்கூடிய காலகட்டம் வரலுமே பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கடுமையான மன உளைச்சல்கள், நஷ்டங்கள், வரன் பாத்தீங்கன்னா கூட வரன் அமையாத மாதிரி தள்ளி போயிட்டே இருக்கிறது, திருமண வரன்கள் தள்ளி போயிட்டு இருக்கிறது, இதெல்லாமும் ஏற்படும். அதே போல ஆயில்ய நட்சத்திரம் மற்றும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாதத்தின் முதல்ல கூட நீங்க திருமண முயற்சிகள், அதாவது திருமணம் ஆகலை அப்படின்னா வரன்கள் பாக்குறீங்கன்னா வரன்கள் அமையும். ஆனா மாதத்தோட பிற்பகுதியில சூரியன் ஏழாம் பாவகத்துக்கு வந்த பின்னாடி உங்களுக்கு கொஞ்சம் தடைகள் ஏற்படும். அதாவது திருமணத்துல திருமணம் செய்யறதுலயோ அல்லது வரன்கள் அமைவதிலையோ அந்த நேரத்துல தள்ளி போயிட்டு இருக்கும், தடைகள் ஏற்பட்டுட்டு இருக்கும். சோ ஏழாம் இடத்துல சூரியன் வரும்போது குடும்பம் அமைவதில் தாமதம் அல்லது குடும்பத்தை விட்டு நீங்க பிரிந்து போய் வெளியிடத்துல இருக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குறிப்பா ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு. பத்தாம் இடத்துல குரு. சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க உயர் பதவி கூட சில பேர் கிடைக்கும். உங்களுக்கு தசாபுக்தி இப்ப நல்லா நடக்குது, ஒரு யோக கிரகத்தோட தசாபுக்தி நடக்குதுன்னா உயர் பதவி கிடைக்கும், ஒரு இடமாற்றங்கள் அமையும். அந்த இடமாற்றம் உங்களுக்கு பாசிட்டிவாவே இருக்கும். வேலையை வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க வேலை தேடினீங்கன்னா ஒரு நல்ல ஒரு நிறுவனத்துல கூட வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனா வேலையில ஒரு அன்சாட்டிஸ்பேக்ஷன் இருந்துகிட்டு தான் இருக்கும். குருவை பொறுத்தவரை பத்துல தனித்து இருக்கிறாருன்னா அன்சாட்டிஸ்பேக்ஷன் இருக்கும். பட் இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் செவ்வாயோட பரிவர்த்தனை பெறதுனால இங்க செவ்வாய் இருக்கிற மாதிரி நாம கன்சிடர் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு சொந்த தொழில் செய்யறதா இருந்தாலையும் ஒரு நல்ல வே வியாபாரம் ஆகி உங்களுக்கு வருமானம் வரும். புதிய ஆர்டர்கள், புதிய ப்ராஜெக்டுகள் சைன் ஆகிறதுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையில வாய்ப்புகள் உண்டு. அதே போல வேலைக்கு போறீங்கன்னா கூட ஒரு மதிப்பு மரியாதை எல்லாம் இருக்கும். அதே சமயத்துல அரசு பணியில் இருக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளால பெரிய தொல்லை இருக்காது. அவங்களால வந்து நன்மை இருக்கோ இல்லையோ மேலதிகாரிகளால் தொல்லை இருக்காது. ஏன்னா அவங்க சொல்றதுக்கு முன்னாடி உங்க வேலைகளை நீங்க பர்ஃபெக்டா செஞ்சு முடிச்சிருவீங்க. வேலையில அதிகமான கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடிய மாதம் தான் இந்த மாதத்தை பொறுத்தவரை. நீங்க ஃபேமிலியில தான் பிரச்சனை கொஞ்சம் இருக்கும். கணவன் மனைவிக்கு கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். பட் வேலை செய்யக்கூடிய இடத்துலயும் வேலையிலையும் அதிகமான கான்சன்ட்ரேஷன் பண்ணி நிறையவே வந்து நல்ல பேர் எடுப்பீங்க. பொதுவாகவே இந்த மாதத்துல லவ் பண்றீங்க, காதலிக்கிறீங்க அப்படின்னா கூட காதல்லாம் வந்து கொஞ்சம் கசக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஏதோ ஒரு வகையில பிரியக்கூடிய சூழ்நிலையோ அல்லது தற்காலிகமாக பிரிஞ்சிருக்கிற சூழ்நிலையோ அல்லது சில கருத்து வேறுபாடுகளோடையோ இருக்கிற மாதிரி தான் காதல் கூட இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களை பத்தி சொல்லணும்னாக்க ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்கக்கூடிய காலகட்டம். அப்படி படிக்கும்போது மட்டுமே மார்க் நல்லா எதிர்பார்க்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் அப்பப்போ ஸ்லாக்னஸ், உடல்நலத்துல பாதிப்பு, சில பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் தேவையற்ற ஃப்ரெண்ட்ஷிப்பால பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. அதே போல அதனால படிப்புல கொஞ்சம் மந்தத்தன்மை, கொஞ்சம் ஸ்லாக்னஸ், ஒரு தேக்கம் இதெல்லாமும் வரும். தேவையற்ற ஃப்ரெண்ட்ஷிப்பு, லவ் இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்படும். ஆன்லைன்ல அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அதுவே கூட உங்களை பாதிக்கும். ஸோ பெற்றோர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் கடகராசியா இருக்கீங்கன்னா அவங்களை கொஞ்சம் கண்காணிக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. ஏன்னா ஒரு சில பிரச்சனைகளால நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆன்லைன்னாலேயோ அல்லது தேவையற்ற நட்பு உறவுகளாலேயோ நஷ்டங்கள், பண நஷ்டமோ மன கஷ்டமோ இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால பெற்றோர்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகளை கண்காணிக்கணும் முக்கியமா. அதுவும் கடகராசியாக இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்காங்கன்னா அவங்கள பெற்றோர்கள் கண்காணிக்கணும். அதுதான் இது மீனிங். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ராகுவை பொறுத்தவரை ஒன்பதுலயும் கேது வந்து உங்க ராசிக்கு மூணாம் பாவகத்திலும் இருக்கிறாரு. நிறைய அலைச்சல்கள், பயணங்கள் செய்வீங்க. ஒன்பதுல இருக்கக்கூடிய ராகு வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இந்த பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நீங்கன்னு சொல்லியிருக்கிறார். தொலைதூர பயணங்களால் ஆதாயங்கள் உண்டு. வெளிநாட்டுக்கு போறதுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வரும். சோ ரேவதி நட்சத்திரத்துல ராகு இருந்து அதே போல புதனும் வந்து ஜனவரி ஏழாம் தேதியில இருந்து ராகுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. அதே போல இது ஆறாம் இடமா இருந்தாலும் ராசிக்கு ராகு இருக்கிற இடத்துல இருந்து பத்தாம் இடத்துல புதன் இருக்கும்போது ராகுவால நன்மைகள் தான் வரும். குறிப்பா வந்து பூர்வீக சொத்து விற்கிறதுக்கு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டுக்கிறீங்க அப்படின்னாக்க விற்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதனால ஆதாயங்கள் வரும். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சிறப்பான மாதம் என்றே சொல்லலாம். குறிப்பா வந்து பிரிவொன்றை சந்தித்தேன் அப்படின்னு மாதிரி வாழ்க்கை துணை விட்டு பிரிஞ்சு சில பேர் கொஞ்சம் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதுக்கு நீங்க வந்து முடிந்தா வந்து அவங்களே கூட ஷிஃப்ட் பண்ணி கூட்டிட்டு போங்க. நீங்க எங்க போய் வேலை பாக்குறீங்களோ அந்த இடத்துல. சனீஸ்வர பிரீத்தி, சனி பகவானுக்கு விளக்கு வச்சுட்டு வருது. அதாவது ஒரு துணியில எள்ளு கலந்து அதையே திரியா வச்சு சுத்தமான நல்லெண்ணெயை ஊத்தி அந்த அகல் விளக்குல நீங்க அந்த நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரன் பகவான் சிலைக்கு சனிக்கிழமைகள்ல மட்டும் விளக்கேத்தி வைங்க பாருங்க. உங்களுக்கு அந்த அஷ்டமத்து சனியோட பாதிப்பு நீங்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம புதுசா இப்பதான் பாக்குறீங்கன்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் இந்த சேனல் மூலம் நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். கண்டிப்பா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.